Hi சொந்தங்களே, ஒரு vlog தாங்க பார்க்க போகிறீங்க. என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் vlog. அந்த பொங்கல் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் இருக்குது. அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் வந்துட்டு பொங்கல் வைக்க போகிறோம். மாமா வந்து வேண்டியிருந்தாங்களாமா, பொங்கல் வச்சு மணி கட்டுறேன்னு சொல்லிட்டு மணியெல்லாம் வாங்கி வந்துருக்கோம். குட்டியாக ஒரு மணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை போய் கட்டிட்டு பொங்கல் வச்சுட்டு பூஜை போட்டு வரப்போகிறோம். குட்டி கோயில் தாங்க, ஒரு ஆலமரம் இருக்கும். ஆலமரத்துக்கெல்லாம் கோயில் இருக்கும். சுற்றி ஃபுல்லாக தோட்டம் இருக்குங்க. அங்கே தான் போக போகிறோம். சனிக்கிழமைங்க. நவீனவங்க வந்துட்டு சென்னை போயிட்டு காலையில் தான் வந்தாங்க. நவீனவங்க வந்தோன்னே போய்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே தாங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். சாரி தாங்க கட்ட போகிறோம் இன்றைக்கி கோயில் போகும்போது. நைட்டே வந்துட்டு இந்த பின்னு மட்டும் எடுத்து வச்சுருக்குறாங்க. இந்த பின்னு மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். சரி போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு. என்ன தான் பின் எடுத்து வச்சாலும் லேட் ஆகுங்க, கண்டிப்பாக லேட் ஆகும். பாப்பு வந்து குளிச்சாச்சா? குளிச்சுட்டாங்க மேடம் எழுந்தோன்னையே. இன்னும் சாப்பிடல. எங்கே போகிறோம் தங்கம்? பொங்க வைக்க. ஒரு வழியாக இந்த சாரியை கட்டி முடிச்சாச்சு. தலை சீவனம் ஜுட்டு சூப்பரா பாப்பு, சூப்பரா. அழகி. ஹாய் சொல்லுங்க. சூப்பர். நவீனா உங்களுக்குமே க்ரீன் கலர் தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். என்னோடது பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கும், இது வந்து லைட், ஆனாலும் க்ரீன் தான். ஓகே. பெருசாலாம் ஃபேஸ்லேருந்து எந்த சேஞ்சஸுமே இருக்காதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பொட்டு, அதுக்கப்புறம் இந்த கம்மல் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பேன். பக்கத்தில் தாங்க, ரொம்ப நம்ம பக்கத்தில் தான். அது இது இந்த மேக்கப்பே அதிகம். இது கூட சிம்பிளாக போயிருந்துக்கலாம். இருந்தாலும் சாரீ கட்டணுமே அப்படின்றதுக்காக தான் கட்டினேன். இதுதாங்க அந்த கோயில், ராம்கல் கோயில். இது ஃபுல்லாமே க்ளீன் பண்ணணும்.
ஹாய்.
இருக்கு ரெண்டு வண்டி தான் இருக்கா. அதனால மாமா வந்து என்ன பாப்பாவை நவீன் அவங்க வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணணும். நவீன் அவங்க வந்துட்டு விறகை வந்து சேகரிக்கணும் பொங்கல் வைக்கிறதுக்கு. ஏலியாவோட வேலை என்ன தெரியுமா? அந்த பொட்டை வைக்கிறது. பாப்பு
இது எங்க வைக்கிறது?
இரளியா மண்டையை பார்த்தீங்களா?
அக்கா, ஒரு மணி கூட இல்ல.
மணி காட்டுங்க. இந்த மணி தாங்க அரைய போகிறோம். நேம் போட்டு எடுத்து வச்சுக்கிறோம், தேவராஜ் மீனா. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோங்க. ஃபுல்லாக வந்து கல்லுக்கெல்லாம் இருக்கா, அது வந்து தூசியெல்லாம் வரவே மாட்டேங்குதுங்க. சும்மா லைட்டாக மட்டும் கூட்டி விட்ருக்கோங்க. அதே மாதிரி முன்னாடியுமே க்ளீன் பண்ணிட்டோம் கொஞ்சம். நாங்கள் வந்து இந்த பக்கம் பொங்கல் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் காணோங்க. நாங்கள் எல்லாமே சேகரித்து வச்சுட்டோம், ஆனாலுமே காணோம்.
வெயிட் பாப்பு, என்ன பண்ணுறீங்க? அம்மா கூட்டிட்டேன்டாமா, அம்மா கூட்டிட்டேன். வந்து கேட் ஓப்பன் இருக்குங்க. இதுவுமே திராட்சை தோட்டம் தான். உள்ள கிரேப்ஸ் இருக்குது. நமக்கு தண்ணி வேணால் எடுத்துக்கலான்னு பார்க்குறோம், பட் தண்ணி இருக்கான்னு தெரியல. இருந்து உள்ளே வந்திருக்கோங்க. ஃபுல்லாமே தென்னை மரம். அந்த பதியம்னு சொல்லுவாங்க, பதியம் தானாங்க தமிழில். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணுங்க. இதுதான் திராட்சை கண்ணு. இதுலேருந்து தாங்க இந்தா அப்படியே வளர்ந்து வரும். காலி பண்ணி வச்சுருக்காங்கங்க. அந்த கொடியெல்லாம் காலி பண்ணிட்டு எம்டியாக வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் போட போகிறாங்க போல். ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த ஆலமரம் தான். சட்டை வாங்க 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 வாங்க, கமான் கமான் கிச்சப்பா வாங்க.
அத்தை வந்ததுமே வந்துட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அத்தை வந்தாலும் இருந்த மஞ்சத்தூளை வந்து குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சூடை வச்சு வந்து ஏற்றி அப்படியே வந்து ஆரம்பிச்சிட்டோங்க பொங்கல் வைக்க.
பொங்கல் பொங்க போகுது, நிரலியா வாங்க. ஏ கிச்ச போட்டுச்சா? அதுக்குள்ள போட்டீங்க கிச்சப்பா.
சாமிக்கு சாமிக்கு.
அத்தை அவங்க வரத்துக்கு முன்னாடி லைட்டாக கூட்டி மட்டும் விட்டுருந்தாங்க. அவங்க வந்தோடனே கொஞ்சம் நல்லா கூட்டலான்னு சொல்லிட்டு கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து நல்லா இன்னுமே டீப்பாக கூட்டிட்டு அந்த சாமியை மட்டும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனவங்க. பக்கத்தில் வந்து தெரிஞ்சவங்க தோட்டன்றதுனால போய் நவீன அவங்க வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வச்சு தாங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்.
இது வந்து இன்னொரு சாமிங்க. இங்கே வந்து கன்னிமார், ஏழு கன்னிமார் இருக்குன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. காட்டுறேன். இதாங்க அந்த ஏழு சாமி. மேரேஜே பண்ணாமல் இருப்பாங்களா? இங்கேயுமே ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கழுவியாச்சுங்க. கழுவி மாலை மாதிரி போட்டாச்சு.
பொங்கல் வந்துட்டு பொங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. சாமிக்கு பூ போடுறது, அப்புறம் அந்த மணியையுமே அடித்து விட்டுட்டோம். மரத்தில் தாங்க அடித்தோம். ஏன்னா எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சி பயந்து மரத்தில் மரத்தில் வந்து ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டோங்க. அப்புறம் நவீன் அவங்க வந்துட்டு இந்த சாமிக்கு பூ போட்டு பட்டெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. சரியான சாமி பைத்தியங்க. கோயிலுக்குன்னா ஃபஸ்ட்டாக கிளம்பிடுவாங்க. சாமிக்கு கட்டிட்டு அதுக்குள்ளே அத்தை வந்து ஒரு பக்கம் பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து சரி பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் நவீனவங்க பாப்பா முன்னாடியே வந்துட்டோங்க. அத்தை லேட்டாக தான் பின்னாடி வந்தாங்க. வரும்போதே வந்து டீ போட்டு ஃப்ளாஸ்கில் கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு பதினோரு மணி போல் டீ குடிச்சு பழக்கவங்க தான் அத்தை வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. பொங்கலெல்லாம் வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்து பொறுமையாக உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
வெட்டலான்னு நிரலியா என்ன கிறிஸ்மஸ் டப்பா எங்க தங்கம்?
பொங்கல் வைக்கிறதுக்காக கிறிஸ்மஸ் முந்திரி பருப்புலாம் எடுத்துகிட்டு போனாங்க. கொஞ்சோண்டு மிச்சம் இருந்துச்சு, அதை ஃபுல்லாக பாப்பாவுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தேங்காய் அப்புறம் இந்த பொங்கல்லாம் வந்துட்டு வரவங்க போகிறவங்களுக்கு கொடுத்துலான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். வரவங்களாம் நிறுத்தி நிறுத்தி. இந்த பாப்பு மேக்கப் போட்டோன்னா பார்க்க அஞ்சலி பாப்பா மாதிரி இருந்தாங்க. மேக்கப் கலைய கலைய பார்த்தா சொர்ணாக்கா மாதிரி மாறிட்டாங்க. கலாய்ச்சிட்டு இருந்தோம் பாப்பாவை. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு பொங்கலெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்சோண்டு மட்டும் இருந்துச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அத்தை கொழுந்தாரவங்களாம் முன்னாடியே போயிட்டாங்கங்க. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நானும் மாமா நவீனும் அவங்க வந்து பின்னாடி போனோம். பைக்கில் வந்து மூணு பேர் உட்காந்து போனாங்க அட்ஜஸ்ட் பண்ணி. லாஸ்ட்டில் பார்த்தா வந்து இந்த நாய் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. மாமா கிட்ட கேட்டதுக்கு அது ஒன்றும் இல்லை, நம்ம பைரவர் தான், அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சரியான ஃபோட்டோ பைத்தியம். சும்மா அப்படியே மாமாவும் கூட அப்புறம் நான் தனியான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம்.